அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் சங்கீதம் 23:5. என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன், பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இதை யார் பிரார்த்தனையாக செய்கிறார்? தேவனால் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று அழைக்கப்பட்ட தாவீது தான் இதை பாடுகிறார். அப்போ ஆண்டவருக்கு பிரியமாய் இருதயத்திற்கு ஏற்ற விதமாய் வாழ்ந்த தாவீது என்ன சொல்ல, என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே, என் சத்துருக்கள் தலைமயிலும் அதிகமாய் பெருகி இருக்கிறார்கள், எந்த பக்கம் திரும்பினாலும் சத்துருக்களாய் இருக்கிறார்கள், இவர்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன், பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அப்போ இந்த போராட்டங்கள் வரும் பொழுது இந்த தாவீது சொல்கிற பிரார்த்தனைகள் பாருங்கள். எங்க சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தம், என் தலை எண்ணெயால் அபிஷேகம். எண்ணெய் என்றால் என்ன? அதுதான் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறேன், என் பாத்திரம் நிரம்பி வருகிறது. எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறானோ அவனுடைய ஆத்மா, அவனுடைய பாத்திரம் நிரம்பி வழியும். அதாவது ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருக்கலாம், இந்த பக்கம் போன பிரச்சனைகள் இருக்கலாம், எந்த பக்கம் திரும்பினாலும் இருளாய் தோன்றலாம். ஆனாலும் ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்களுக்கு அவருடைய பாத்திரம் நிரம்பி வழியும். எப்பொழுது? தேவனால் அபிஷேகம் பெற்றவர்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த தாவீது பரிசுத்த ஆவி நிறைவை பெற்றபடினால், அபிஷேகம் பெற்றபடியினால் இவன் என்ன செய்யறான் பாருங்க. ஒரு முறை இவன் உயிருக்கு ஆபத்து வருகிறது, கரடி இவனை தாக்குவதற்கு வருகிறது. அப்பொழுது அவன் தடியால அடித்து அந்த கரடியை கொன்று விடுகிறான். ஒரு முறை சிங்கம் எதிரிட்டு வருகிறது, ஆட்டு தாடையை கிழிப்பது போல கிழித்து அதை எரிகிறான். இதெல்லாம் எதற்காக என்றால் இந்த பரிசுத்தாவின் நிறைவை பெற்றவர்கள் தான் இந்த உன்னத பலன் கிடைக்கும், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் கிடைக்கும். பரிசுத்தாவின் நிறைவை பெறாதவர்கள் இதை குறித்து அவர்களுக்கு எந்த ஒரு விளக்கமும் புரியாது, அனுபவிக்கிறவர்களுக்கு தான் புரியும். அப்ப என்றைக்கு ஒரு மனிதன் ஆண்டவர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறுகிறானோ அப்பொழுது அவன் ரட்சிப்பின் அனுபவத்தில் இருக்கிறான். பிற்பாடு அந்த கரையிலே இல்லாதபடி ஒரு படி உள்ளே வர வேண்டும், பரிசுத்தாவின் நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்றைக்கு ஒரு மனிதன் பரிசுத்தாவியின் நிறைவை பெற்றுக் கொள்கிறான் என்றால் அவன் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும். அப்பொழுது இந்த மண்ணான பாண்டத்திற்குள் பரிசுத்த ஆவியான ஊற்றப்படும் பொழுது நம்மை அறியாமல் பற்பல பாஷைகள் நம்முடைய நாவிலே புறப்படும். இன்றைக்கு அந்நிய பாஷை என்று சொல்லி பெந்தெகோஸ்தைகளை பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆவியில் நிரம்பி ஜெபிங்க, என்னோட எல்லாரும் ஆவியில் நிரம்பி ஜெபிப்பாங்க. அப்படி அல்ல, என்றைக்கு ஒரு மனிதன் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட பந்தி சத்துருக்கு முன்பாக இருக்கிற பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம், பாத்திரம் நிரம்பி வழிகிறது. எண்ணெயால் அபிஷேகம் பெறும் பொழுது, பரிசுத்த ஆவி என்கிற அந்த நன்மையினால் அபிஷேகம் பெறும் பொழுது மாத்திரமே நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியும். அப்பொழுது பற்பல பாஷைகளை நம்முடைய நாவுகள் பேசும். அந்நிய பாஷை என்று சொன்னால் எல்லாரும் மத்தியிலே பேசுவதற்கு அந்த அந்நிய பாஷை கொடுக்கப்படவில்லை. வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஒரு அஞ்ஞானி அதை கண்டால் இவர்கள் ஏதோ புலம்புகிறார்கள் என்று சொல்வார்கள். அந்நிய பாஷை என்பது தன்னைத்தானே பரிசுத்தப்படுத்துவதற்கு, தன்னைத்தானே ஒரு நிலை மேலே கொண்டு வருவதற்கு, ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை பெருக பண்ணுவதற்கு. அப்போ ஒரு அறை வீட்டுக்குள் அந்நிய பாஷையை பேசி ஜெபிக்கலாம். பொதுமக்கள் அந்நியர்கள் அதை பார்க்கும் பொழுது அந்நிய பாஷை பேசுகிறவன் அதுக்கு வியாக்கியானத்தையும் கொடுக்க வேண்டும், தீர்க்க தரிசனம். அப்போ ஒரு பக்கம் அந்நிய பாஷை, இன்னொரு பக்கம் தீர்க்க அந்த வெளிப்பாடை வெளிப்படுத்தினால்தான் மற்றவர்கள் மத்தியிலே அந்நிய பாஷை பேச வேண்டும். மற்றபடி அந்நிய பாஷை பேச தனக்குத்தானே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். ஒரு மனிதன் பக்தி விருத்தி அடைய வேண்டும் என்றால் அந்நிய பாஷையில ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற அனுபவத்தில் இருக்கும் பொழுது அவன் மறுரூபம் அடைகிறான். அது மாத்திரமல்ல, இந்த தாவீதுக்கு ஒரு முறை அவரை சத்துருக்கெல்லாம் வந்து அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் கடத்தி செல்கிறார்கள். இந்த செய்தி அவன் காதுக்கு வருகிறது. ஓ என்று கதறி அழுகிறான். அழுகிறதற்கு பலனில்லாமற் போக மட்டும் அழுதான் என்று வேதம் சொல்கிறது. தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று தேவனால் முத்தரிக்கப்பட்ட இந்த தாவீதுக்கு இவ்வளவு போராட்டங்கள், இதிலையும் வெற்றி பெற்றான். அது மாத்திரமல்ல, ஒரு பெலிஸ்தர் வந்து இஸ்ரவேலரையும் ஆண்டு தேவனையும் அவதூறாய் அருவருப்பாய் தூஷணமாய் பேசுகிறான். கோலியாத் அத்தனை முழ உயரத்தில் இருக்கிறான். அவன் பேசுகிறான், உங்களில் ஒருவன் தைரியம் இருந்தால் என்னோடு எதிர்த்து வர முடியுமா என்று சொல்லி ஆண்டவரை தூஷித்து பேசுகிறான். இந்த வார்த்தை தாவீதுடைய காதில் பட்டவுடன் அவனால் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் அவனுக்குள் ஒரு ஊற்றப்பட்ட அந்த அபிஷேகம் இருக்கிறது. இந்த அபிஷேகம் அவனை சும்மா இருக்க விடவில்லை. அவன் அண்ணன்மார் எல்லாரையும் பார்த்து சொல்கிறான், என்னை விடுங்கள், நான் போய் இந்த கோலியாத்தை வீழ்த்துகிறேன் என்று. அப்பொழுது அவர் சொல்றார், ஐயோ உனக்கு அனுபவம் கிடையாது, போருக்கு சென்று அனுபவம் இல்லை, நீ ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தாய், உனக்கு எந்த அனுபவம் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, ஒரு முறை கரடி என்னை தாக்க வந்த பொழுது ஒரு தடியால் அடித்துக் கொன்றேன், சிங்கம் என்னை பீறிப்போட வந்து வரும்பொழுது அவன் வாயை கிழித்து கொன்றேன். இவைகளெல்லாம் செய்த தேவன் இந்த கோலியாத்தை வீழ்த்துவது சாதாரண காரியம் அல்லவா என்று சொன்னவுடன் அவனுடைய சகோதரர்களெல்லாம் அந்த சிப்பாய்க்குரிய வஸ்திரத்தை எல்லாம் போட்டு பாதுகாப்புக்குரிய எல்லா கவசங்களையும் போட்டு அவனை விடுகிறார்கள். அவனை இதையெல்லாம் வைத்து என்னால் செய்ய முடியாது, எல்லாம் கலற்றி தூக்கி எறிந்து விட்டு ஒரு கூழாங்கலையும் ஒரு கவனையும் எடுக்கிறான். நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்திலே உனக்கு எதிராக வருகிறேன் என்று சொல்லி அந்த ஒரே கவனில வீழ்த்தும் பொழுது அவனுடைய நெத்தி பொட்டுல அந்த கல் பாய்ந்து அப்படியே மல்லாக்க விழுந்தான். அவனுடைய பட்டயத்தை உருவி தாவீது அந்த கோலியாத்தை கொன்றான். அவனுடைய இந்த அன்புக்குரியவர்களே, அபிஷேகம் எங்க இருக்கிறதோ அங்கே வல்லமை இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் சொல்லுவாங்க, காட்ஃப்ரே நோபல் பயமா இருக்கிறது என்று. நான் பயப்படுவதற்கு என்னிடம் அருவாளோ ரிவால்வரோ எதுவுமே கிடையாது, அடியாட்களோ கிடையாது. எப்பொழுதும் யாரையும் நான் துணைக்கு வைத்துக் கொண்டு செல்வதல்ல. என் தேவன் மாத்திரம் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய அபிஷேகம் எனக்குள் இருக்கிறது. ஆகவேதான் தனித்து நிறைய காரியங்களை நான் சாதிக்க கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். எவ்வளவு பெரிய அரக்கர்கள், ரவுடிகளுக்கும் நான் பயந்த சரித்திரம் இல்லை. எவ்வளவு பெரிய அரசியல் அந்தஸ்து உள்ளவர்களுக்கும் பணம் பெருத்தவர்களுக்கும் நான் பயந்த சரித்திரம் இல்லை. ஏனென்றால் என் தேவன் என்னோடு இருக்கிறார். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் தேவனுடைய அபிஷேகம் எனக்குள் நிரம்பி வழிகிறபடியினால் எந்த சூழ்நிலைகளுக்கும் அஞ்சாமல் ஆண்டவரை நோக்கி நான் பார்க்கிறவன். ஆகவேதான் இந்த தாவீது எப்படியெல்லாம் சத்துருக்களை மேற்கொண்டானோ அதே போல என்னுடைய வாழ்க்கையிலும் தாவீதுக்கு ஏற்பட்டது போல நெருக்கங்கள், போராட்டங்கள், சத்துருக்கள் பெருகினார்கள். சொந்த குடும்பத்திற்குள்ளே, சொந்த சகோதரருக்குள்ளே எதிர்ப்பு நிமித்தம் வழக்குகள், இவை எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு தேவன் என்னோடு கூட இருந்தார். 8 வழக்குகள் 2 வாரத்தில் என்னுடைய சகலை போட்டார். அவரால் எவ்வளவோ செல்வாக்குகள் இருக்கிறது, பணம் இருக்கிறது, என்னை கைது செய்ய முடியவில்லை, எதுவும் என்னை செய்ய முடியவில்லை. ஏனென்றால் தேவன் என்னோடு இருக்கிறார். அவரோடு இருக்கிற செல்வத்தை காட்டிலும், அவரோடு இருக்கிற அரசியல் பலத்தை காட்டிலும் என் தேவன் பெரியவர். என் அன்புக்குரியவர்களை, எவ்வளவு பெரியவர்களா இருந்தாலும் நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய் அபிஷேகம் பெற்றவர்களாய் இருந்தால் உங்களுக்கு முன்பாக ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆகையினால்தான் இந்த தாவீது இப்படி சொல்கிறார், என் சத்துருக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படும். இன்றைக்கு நீங்க ஜெபிப்பீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க தாவீதை போல, அவர்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தும், என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும், என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறித்து அநேகர் கிண்டலும் எக்காளமுமாய் பேசுவதை பார்க்க, ஏனென்றால் அவர்கள் சொல்வதற்கும் அர்த்தம் இருக்கிறது. இன்றைக்கு எதை எடுத்தாலும் அந்நிய பாஷை என்று சொல்லி பேசி மக்களை கிறுக்காக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆவியை பகுத்தறிகிற அந்த 9வது வரம் இருந்தால் ஒழிய இவர்கள் என்ன பாஷையில் பேசுகிறார் என்பது யாரும் அறியார்கள். ஒரு முறை நான் ஒரு ஊழியத்திற்கு சென்ற பொழுது ஒவ்வொருவருக்காக தலையில கை வைத்து நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது திடீரென்று ஒரு பெண் மீது கை வைக்கும் பொழுது அவள் அந்நிய பாஷையில் பேசி ஒரே கைகளை தட்டி ஆவியில நிரம்புகிறது போல் நடித்துக் கொண்டிருக்கிறாள். அப்பொழுது ஆவியானவர் எனக்குள் இருந்து சொல்லி, இல்லை, இவள் பிசாசின் ஆவியினால் அவள் அந்நிய பாஷையை பேசுகிறார். பாருங்க, மனுஷ ஆவினால் அந்நிய பாஷை பேச முடியும், கர்த்தருடைய ஆவியினால் அந்நிய பாஷை பேச முடியும், பிசாசின் ஆவியினால் பேச முடியும். உடனே நான் என்ன பண்றேன், அந்த பெண்மை பணியை நான் அதட்டுகிறேன். இயேசுவின் நாமத்துல நீ நடிக்காத, வா வெளியே இயேசுவின் நாமத்துல என்று கடிந்து கொள்கிறேன். அப்புறம் திரும்பவும் கைகளை தட்டி அந்நிய பாஷையில பேசுகிறது. அப்போ திரும்பவும் சொல்றேன், நீ நடிக்காத, சீக்கிரம் அந்த சரீரத்தை விட்டு வெளியே வா என்று சொன்ன மாத்திரத்தில் அப்படியே புழு நெளிந்தது போல நெளிந்துகிட்டு நான் போயிருந்தேன், நான் போயிருந்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்நிய பாஷை பேசிச்சு. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களுக்கு எது உண்மையான அந்நிய பாஷை, எது ஃபேக் ஆனது என்று கண்டுபிடிக்க தெரியாது. அதற்கு அந்த ஆவியின் வரம் தேவை. அந்த 9வது வரம் ஆவியை பகுத்தறிகிற வரம் தேவை. இதை நீங்கள் கேட்கலாம், ஊழியக்காரர்களுக்கு மாத்திரமல்ல. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளைகள் நீங்கள் எல்லாரும் அந்த வரத்தை கேளுங்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அந்நிய பாஷை பேச எல்லாரும் விரும்புங்கள் என்று. இது ஒரு வரம், ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு ஜெனரேட்டர் இருக்கிறது, அந்த ஜெனரேட்டர்ல இருந்து லட லட லடன்னு ஒரு சவுண்ட் வருகிறது. அந்த சவுண்ட் வரும் பொழுது அடுத்த பக்கம் பிளக்க மாட்டீங்கன்னா அவ்வளவு டியூப்லைட், ஃபேன், ஏசி எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகிறது. அதே போல ஒரு பானை கீழே தீய வைக்கிறீங்க, அதுல அரிசி தண்ணி போட்டிருக்கிறீங்க, இந்த தீ எரிய எரிய அந்த பானை அரிசியும் கொதிச்சு பட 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 படன்னு ஒரு சவுண்ட் வரும். இதே போலதான் பரிசுத்த ஆவி என்கிற அந்த எண்ணெயை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்குள் ஒரு அக்கினி புறப்பட்டு உங்கள் நாவின் வழியாக பற்பல பாஷைகள் வழியாக அது வெளிப்படும். இது ஒரு அனுபவம், இது விளையாட்டல்ல, இது ஈஸியா கொடுக்கக்கூடியது அல்ல. ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, ஓ பணம் இல்லாதவர்கள், நீங்க எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன். அந்த ஜீவ தண்ணீர் தான் இந்த அபிஷேகம். இதற்கு பணம் தேவையில்லை, வாஞ்சை மாத்திரம் தேவை. மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல் என் ஆத்துமா உன் மீது வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது சொல்கிறார். ஒரு மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல நம்முடைய ஆத்துமா இந்த ஜீவ தண்ணீர் மீது தாகத்தோடு இருக்க வேண்டும். எதற்காக இந்த மானுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு என்று சொன்னால், பெரிய காடு வழிகள்ல நீரோட எங்கு இருக்கிறது என்று மிருக ஜீவர்களுக்கு தெரியாது. ஆனால் தண்ணி தாகம் எடுக்கும், இந்த மானுக்கு தண்ணி தாகம் எடுக்கும் பொழுது இந்த 4 பகுதிகளும் தன்னுடைய மூக்கை வைத்து ஸ்மெல் பண்ணி எந்த பக்கம் ஸ்மெல் வருகிறதோ அந்த பக்கம் எத்தனை கிலோமீட்டர்ல எவ்வளவு தூரத்துல நீரோட இருக்கிறது என்பது தெரியாது. ஆனால் அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்ளும் வரை அது தாகத்தோடு அந்த திசையை நோக்கி செல்லுமா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கல்வாரி சிலுவையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய விலாவிலே ஒரு சேவகன் ஈட்டியால் குத்தினான். அப்பொழுது அங்கிருந்து ரத்தமும் ஜலமும் வெளிப்பட்டது. அந்த கண்மலை நோக்கி நீங்கள் ஓட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களை சிந்திக்கிறவர்களாய், நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட அந்த காயத்தை பார்க்கிறவர்களாய், அதில் நீங்கள் நோக்கத்தோடு செல்லும் பொழுது அந்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சிதறக்கூடாது, சிந்தனை ஒன்றாயிருக்க வேண்டும். அந்த மான் தண்ணீரை அடையும் வரைக்கும் அது அந்த திசையை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்குமா. கடைசியாக அந்த தண்ணீரை கண்டவுடன் அப்படியே முழங்கால் படியிட்டு அதை பகிரும். அதே போலதான் பரிசுத்தாவி என்பது எல்லாருக்கும் லகுவாய் கொடுப்பது அல்ல. அதான் வேதத்தில் ஆண்டவர் சொல்றார், பிள்ளைகளின் அப்பத்தை பன்றிகளுக்கு போடாதீர்கள், அப்படி போட்டால் அது தன் கால்களால் மிதித்து அது பீறி போடும் என்று சொல்லி.
ஆகவே பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். பன்றிகள், நாய்க்குட்டிகள் என்று. அப்போ ஒரு பக்கம் பன்றி என்று, பன்றி என்றால் செய்த பாவத்தையே செய்து திரும்ப திரும்ப உழுகிறவன் பன்றி. அதாவது இன்றைக்கு அந்த பாவம் செய்கிறோம், திரும்ப மன்னிப்பு கேட்கிறோம், திரும்ப அந்த பாவம் செய்கிறோம், இதான் பன்றி. ஆட்டுக்குட்டி என்ன எப்படி? ஒரு சேற்றுக்குள் விழுந்து விட்டால் உடனடியாக துள்ளி குதித்து தன்னை சுத்தம் செய்து கொண்டு மறுபடியும் அந்த சேற்றுக்குள் விழாது. ஆகவே நாய்க்குட்டிகளுக்கு ஒப்புமையாக, பன்றிக்குட்டிகளுக்கு ஒப்புமையாக ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் அவருடைய அப்பத்தை கொடுப்பார், அது ஜீவ தண்ணீரை கொடுப்பார். அது முத்துக்களை பன்றிகளுக்கு முன்பு போடாதீர்கள், போட்டால் அதை பீறி போடும். இது ஒரு முத்து, விலையேற பெற்ற முத்து. இந்த அபிஷேகம் என்பது ஒரு விலையேற பெற்ற முத்து. இதை பன்றிகளுக்கு முன்பாக போடக்கூடாது. பிள்ளைகளை அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடக்கூடாது என்று சொல்லப்படும். இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரால் அருளப்படுகிற ஈவு. ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த பிறகு 40வது நாள் எல்லாரும் மேல் வீட்டறையிலே காத்திருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த அபிஷேகத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி. அப்பொழுதுதான் ஒரு பலத்த காற்று அடிக்கிறது போல ஒரு காற்று அடித்தது. அவரவர் தங்களுக்கு அருளப்பட்ட வரத்தின்படி பற்பல பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். அப்போஸ்தலர் காலத்துல முதல்ல நடந்த காரியம் தான். ஆண்டவர் தன்னை விட்டு நம்மை விட்டு கடந்து சென்ற பிறகு அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலம் அன்றைக்கு அந்த மேல் வீட்டில் இருந்த சீஷர்களோடு வந்து இறங்கினார். இன்றைக்கும் நீங்கள் தாகத்தோடு கேட்டால் அதே பரிசுத்த ஆவியானவர், அன்றைக்கு இறங்கின மேல் வீட்டில் இறங்கின பரிசுத்த ஆவியானவர் பலத்த காற்றோடு உங்கள் மீது வந்து இறங்குவார். உங்கள் சரீரம் தாங்க முடியாது. அவ்வளோ பெரிய வல்லமுள்ள தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்குள் தங்கி வாசம் பண்ணுவார். இந்த பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து நம்ம கூட இருக்க வேண்டும் என்றால் ஒரு புறாவை போல கபடற்றவர்களாய் நாம் வாழ தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது புறா வந்து பரிசுத்தாவிற்கு ஒப்புமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அமைதலான இடத்தில் தான் புறா தங்கும். கொஞ்சம் சலசலப்பு இருந்தாலும் அந்த புறா பறந்து போய்விடும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அமைதல், ஒரு பரிசுத்தம், ஒரு தெய்வ பயம் இருக்கும் பொழுது அந்த புறாவை போல அந்த ஆவியானவர் நமக்குள் வந்து தங்குவார். இல்லை என்றால் அவர் கடந்து சென்று விடுவார். இந்த ஆவியானவரை நீங்கள் விரும்புகிறீர்களா? இந்த ஆவியானவர் வருவதனால் என்னென்ன நன்மைகள்? இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் உங்கள் மூலம் நடக்கும். உங்கள் நாவின் மூலம், உங்கள் கைகள் மூலம், உங்கள் பார்வையின் மூலம், உங்கள் அசைவின் மூலம் நடக்கும். என் மூலம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். எத்தனை புத்தகங்களாலும் எழுதி கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அற்புதங்கள், அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. திறந்த கண்கள்ல பார்க்கும் பொழுது சொல்லிவிடுவேன், நீங்க இந்த பிரச்சனையோட வந்திருக்கிறீங்க, உங்க வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் அந்த ஆவியானவர் அருளுகிற ஈவு. பரிசுத்த ஆவியானவர் நிறைவை பெற்றால் மாத்திரமே இந்த ஆவிக்குரிய 9 வரங்களையும் ஒரு மனிதன் அனுபவிக்க முடியும்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, விலையேற பெற்ற அந்த அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுக, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டும். அப்பொழுது உங்கள் சத்துருக்கள் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். தேவரீர் என் சத்தை பயங்கர கண்டு வெட்கப்படும்படி எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று இதற்கு முன்னாடி ஒரு செய்தி நான் பேசியிருந்தேன். ஒரு நம்முடைய சத்துருக்கள் நடுங்கும்படியாய், சத்துருக்கள் சிதறுண்டு போகும்படியாய் தேவன் நமக்குள் வாசம் பண்ணும் பொழுது பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் காண முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பன்றிக்குட்டி போல நாய்க்குட்டி போல இராதபடி தேவனுடைய பிள்ளையாக மாற இன்றைக்கு ஒப்பு கொடுப்பீர்களா? ஆண்டவரே, தேவன் கையில் கொடுக்கப்பட்ட களிமண்ணை போல என்னுடைய ஆவி ஆன்மா சரீரத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். எனக்குள் நீர் வந்து தங்கும், உம்முடைய ஜீவ தண்ணீரை நான் பெற்றுக்கொள்ளட்டும் என்று அந்த கல்வாரியை நோக்கி நீங்கள் பார்த்து கதறும் பொழுது கல்வாரி நாதர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவி என்கிற ஜீவ தண்ணீரை இப்பொழுது கொடுப்பார். இப்பொழுதே நீங்கள் பற்பல பாஷைகளை பேச தொடங்குவீர்கள். உங்கள் சரீரத்தில் ஒரு மின்சாரம் தாக்குவது போல ஒரு தேவ அக்கினி இறங்குவதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், உணர்வீர்கள். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது மாத்திரமே கிடைக்கும். ஓ தாகமாயிருக்கிறவர்களே, ஓ பணம் இல்லாதவர்கள், நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீர் கொடுப்பேன் என்று சொல்றார். பணம் இல்லாதவர்களுக்கு, தாகத்தோடு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஜீவ தண்ணீராம் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பார். அந்த பரிசுத்த ஆவி என்கிறது ஜீவ தண்ணீர் பெற்றுக்கொண்ட பிறகு அசாதாரணமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மூலம் செய்வார். உங்களிடம் யார் எதிரிட்டு வந்தாலும் அவர்கள் சிதறுண்டு போவார்கள். தாவீதை நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த தடியினால் கரடியை அடித்து கொல்கிறான், சிங்கத்தின் வாயை கிழித்து கொல்கிறான். ஒரு பெரிய அரக்க சுவாபம் உள்ள கோலியாத்தை ஒரே ஒரு கூழாங்கலினால் வீழ்த்துகிறான். இது எதனால்? அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம். அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம். அதனால்தான் அவன் பாடல் பாடும் பொழுது, இசைக்கருவி மீட்கும் பொழுது சவுலுக்குள் இருக்கிற அந்த அசுத்த ஆவி புறப்பட்டு ஓடினது என்று நீங்கள் வேதத்தை பார்க்கிறீர்கள். நீங்க என்றைக்கு இந்த ஜீவ தண்ணீரால் நிரப்பப்படுகிறீர்களோ, நீங்கள் அப்பொழுது பாடும் பொழுது அந்த பாடலில் வல்லமை இருக்கும். அந்த பாடல்கள்ல பிசாசுகள் அலறி ஓடும். இது தாவீது வாழ்க்கை நடந்தது, என்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையிலும் அது நடக்கும். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் வாஞ்சித்து பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நிச்சயமாக இந்த பொல்லாத சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். நிச்சயமாக உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் இந்த மகா பரிசுத்தம் உள்ள ரத்தத்தினாலே ஒரு விசை ஆவி ஆன்மா சரத்தை கழுவி சுத்திகரியும். எல்லா தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஒரு விடுதலை நீர் கொடுப்பீராக. எல்லா மாம்ச சுவாபங்களும் இயேசுவின் நாமத்திலே எரிந்து சாம்பலாவதாக. இப்போதும் ஆண்டவரே, தாகமாயிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய ஜீவ தண்ணீரை அருளி செய்வீராக.
என் தகப்பனே, இப்பொழுது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் ஜெபிக்கும் பொழுது உம்முடைய பரிசுத்த ஆவி அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே. தாகமாயிருக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னீரே. ஆண்டவர், இந்த ஜீவ தண்ணீர் இப்பொழுது ஒவ்வொரு மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் தாகத்தோடு இருக்கிறார்கள் அவர் மீது உம்முடைய ஜீவ தண்ணீர் ஊற்றப்படுவதாக. இப்பொழுது உம்முடைய வல்லமுள்ள கரம் அவர் மீது அமருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியின் நிறைவை இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவி நிறைவை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய வல்லமை உங்கள் மீது ஊற்றப்படுகிறது. பரிசுத்த அக்கினி உங்கள் மீது ஊற்றப்படுகிறது. ஜீவ தண்ணீர் உங்கள் மீது ஊற்றப்படுகிறது. உங்கள் இருதயத்தை திறந்து ஆண்டவரை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். வாயை விரிவாய் திற, அப்பொழுது நான் நிரப்புவேன் என்று சொல்லுங்கள். வாயை விரிவாய் திறந்ததை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரிடம் கதறி மன்றாடுங்கள். ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று சொல்லி கேளுங்க. பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பும் ஆண்டவரே. அந்த ஜீவ தண்ணீர் எனக்கு வேண்டும் ஆண்டவரே. அந்த உன்னத அபிஷேகம் எனக்கு வேண்டும். பொல்லாத சத்துருக்களை சிதறுண்டு போக செய்கிற அந்த வல்லமை, அந்த தாவீதுக்குள் ஊற்றப்பட்ட அந்த அபிஷேகம் இப்பொழுது எனக்கு வேண்டும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அதை அருளி செய்கிறார். பிள்ளை அப்பத்தை கேட்டால் தகப்பன் கல்லை கொடுப்பானா? பொல்லாத மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதா உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அந்த பரிசுத்த ஆவி இப்பொழுது உங்கள் மீது வந்து இறங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியாருடைய வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்புகிறது. இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். வாயை விரிவாய் திறந்ததை பெற்றுக்கொள்ளுங்கள். தகப்பனே, ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் அவருடைய தேவைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள வல்லமுள்ள நாமத்திலே ஒரு அற்புதம் அதிசயம் நடப்பதாக. சரீர பலவீனத்தை நிமித்த வியாதி நிமித்த படுக்கையில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் சரீரத்திலும் இறங்குவதாக. உம்முடைய ஆணிபாய்ந்த தழும்புள்ள கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. நீர் எனக்கு கொடுத்த சுகமளிக்கும் வல்லமை வரத்தை இப்பொழுது அவர்களுக்கு நேராக நான் அனுப்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புத சுகம் உண்டாவதாக. விசுவாசத்தோடு படுக்கையில் இருக்கிற நீங்கள் எழுந்து நடங்கள். ஆண்டவர் இயேசு அற்புதத்தை செய்திருக்கிறார். பிரிந்த குடும்பங்கள் இயேசுவின் நாமத்திலே இணைக்கப்படுவதாக. கர்ப்பத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனி இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது அருளப்படுவதாக. அடைக்கப்பட்ட கர்ப்பம் திறக்கப்படுவதாக. சபிக்கப்பட்ட கர்ப்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கையிட்டு செய்கிற தொழில், வியாபாரம், விவசாயம் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்க கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவர் வேலை செய்கிற இடத்திலோ, தொழில் செய்கிற இடத்திலோ, வாழ்கிற இடத்திலோ சத்துருவாயிருக்கிற பிள்ளைகளுக்கு சத்துருவாயிருக்கிற யாரா இருந்தாலும் அவர்கள் சிதறுண்டு போவார்களாக. என் தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் என்று நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறோம். வழக்கு நிமித்தம் நீதிமன்றம் செல்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். உன் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வா என்று சொல்கிறேன். அவர் வழக்குகளில் இந்த விடுதலை நீர் கொடுப்பீராக. நீதியை சரி கட்டுகிற தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை சரி கட்டுவீராக.
பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்கிற மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது அகண்டு போவதாக, அவர்கள் எரிந்து சாம்பலாவதாக. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்கிறேன். உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்குற எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்திலே வாய்க்காமல் போவதாக. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்கிறேன். உன்னுடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுப்பீராக. திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை நீர் அருளி செய்வீராக. ஒவ்வொருவரையும் நீர் சந்தோஷப்படுத்துவீராக, சந்தோஷப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஜெபிக்கிற இதே வேளையில் ஜீவ தண்ணீராம் ஆண்டவர் இயேசு உங்கள் மத்தியில் இறங்கினார். உங்கள் உள்ளத்துக்குள் நிரம்பி இருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க புது புது அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்திருக்கார். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.